சொந்தம் எது சொந்தம்? சொந்தம் எது சொந்தம்?
தப்பு பண்ணுறது மனித இயல்பு. நம்ம என்ன கடவுளா தப்பே பண்ணாமல் இருக்கிறதுக்கு? நீ சின்ன பொண்ணு, வாழ்க்கையில் நல்லா வரணும், புரியுதா? சும்மா இதெல்லாம் போட்டு மனசை குழப்பிக்காத.
ரொம்ப thanks அண்ணே. கூடிய சீக்கிரத்தில் நான் உங்க எல்லாரையும் வந்து பார்க்குறேன். Okay, bye.
இந்த அர்ச்சனா, உண்மையிலே சொல்றேன் அர்ச்சனா, இந்த புடவையில உன்னை பார்க்கும்போது தேவதை மாதிரி இருக்க. என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. ஒரு நிமிஷம் இருமா,
எதுக்கு சார் இந்த பொட்டு?
திருஷ்டி படாம இருக்கிறதுக்கு.
நல்லா வாழ போறவங்களுக்கு தான் சார் திருஷ்டி சுத்தி பொட்டு வைப்பாங்க. இப்ப நீங்க எனக்கு திருஷ்டி பொட்டு வச்சது சவத்துக்கு சந்தன பொட்டு வச்ச மாதிரி. நான் தான் செத்து தேவதையாக போறவளாச்சே. இந்த தேவதைக்கு எதுக்கு சார் திருஷ்டி போட்டு?
இதை பாரு அர்ச்சனா, எதையாவது சொல்லி என் மனசை குழப்பாத. எதிர்காலங்கிறத இனிமே வரப்போறது தான். அது உனக்கு, எனக்கு, ஏன் உலகத்துக்கே ஒரு கனவு தான். அப்படிப்பட்ட எதிர்காலத்துக்காக வருத்தப்படுறதை விட இப்ப சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறது எவ்வளவோ பெட்டர். உனக்கு ஏதாவது ஆசை இருந்தா சொல்லு அர்ச்சனா, அது எதுவா இருந்தாலும் நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
கண் இல்லாதவங்க கலர் கலரா பார்க்க ஆசைப்படுற மாதிரி எனக்கு ஒரு சின்ன ஆசை இருக்கு சார்.
சொல்லு அர்ச்சனா.
கடவுள் நியாயமா எனக்கு தர வேண்டிய ஆயில சீக்கிரம் பறிச்சுக்கிட்டதுனால எனக்கு தர வேண்டிய ஆயில சேர்த்து உங்களுக்கு 100 வருஷம் தரணும் சார். அதுதான் என்னோட ஆசை.
அர்ச்சனா, அர்ச்சனா அழாதம்மா.
இன்னும் கொஞ்சம் சாம்பார் ஊத்தட்டுமா?
என்ன சாம்பார் இது? கொஞ்சம் கூட உப்பே இல்ல. எப்படிதான் எங்க மாமா சாப்பிடுறாரோ?
ஏமா கரெக்டா தானே இருக்கு.
இல்ல மாமா, நீங்க ரொம்ப பொறுமையா சாப்பிடுறீங்க. சாம்பார்ல கொஞ்சம் கூட உப்பு இல்ல.
அது இல்லம்மா, நீங்க இப்ப முழுகாம இருக்கீங்க. நீங்க அதிகமா உப்பு சேர்த்துக்கிட்டா நீர் கோர்த்து கை கால்லாம் வீங்கிக்கும். அதனால தான் நான் சமையல்ல கொஞ்சம் உப்பு கம்மியா போட்டேன்.
பாத்தியா வித்யா, உன் நல்லதுக்காக தானே அவ உப்பு குறைச்சலா போட்டு சமைச்சிருக்கா. அதை நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
சரி மாமா, புரிஞ்சுக்கிறேன்.
ரொம்ப சப்புன்னு இருந்தா நான் வேணா உங்களுக்கு கொஞ்சம் உப்பு.
வேண்டாம், உப்பெல்லாம் எதுவும் வேண்டாம், இதுவே போதும்.
வித்யா, நீ மெதுவா சாப்பிடுமா, நான் கடை வரைக்கும் போயிட்டு வரேன்.
சரி மாமா.
அப்போ நான் வரேம்மா.
லலிதா,
நான் பக்கத்துல தானே இருக்கேன்.
இத பார், டாக்டர் மாதிரி அட்வைஸ் பண்றதா எனக்கு பிடிக்காது. நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செய். போய் உப்பு எடுத்துட்டு வா.
இல்லம்மா, அது உங்க உடம்புக்கு நல்லது.
எது நல்லது எது கெட்டது எல்லாம் எனக்கு தெரியும். நீ ஒன்னும் எனக்கு சொல்லித்தர வேண்டாம். நான் என்ன நினைக்கிறேனோ அது எனக்கு நடக்கணும். நான் ஆசைப்பட்டது எனக்கு கிடைக்கணும். என்ன பாத்துட்டு இருக்க? போ போய் எடுத்துட்டு வா.
அப்பா வீட்ல இல்ல.
இங்க இருந்துகிட்டே எப்படி சொல்ற?
காரை காணுமே, அவர் தான் எடுத்துட்டு போயிருப்பாரு.
அம்மா, இவ்வளவு சுத்தமா துவைச்சு காய போட்டிருக்கு, இதெல்லாம் யார் செய்யறது?
அப்பா புதுசா ஒரு வேலைக்காரி சேர்த்திருக்காரு, அவங்க தான் செஞ்சிருப்பாங்க. அவங்கள பாத்தீங்க பயங்கர ஷாக் ஆயிடுவீங்க.
ஏன்
பார்த்தா வேலைக்காரி மாதிரியே இருக்க மாட்டாங்க, ரொம்ப லட்சணமா அழகா இருப்பாங்க.
வேலைக்காரினா அசிங்கமா தான் இருக்கணுமா? அழகா இருக்கக்கூடாதா?
சரி வாங்க உள்ள போலாம்.
அடடே, வாங்க அண்ணி.
எப்படிம்மா இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன்.
என்னக்கா அப்படி பாக்குறீங்க?
வீடெல்லாம் ரொம்ப சுத்தமா இருக்கு.
நான் சொன்னல புதுசா ஒருத்தவங்க வேலைக்கு வந்திருக்காங்கன்னு, அவங்க கைவண்ணம் தான் அதெல்லாம்.
உட்காருங்க அண்ணி. சூடா ஒரு கப் காஃபி குடிக்கலாமா?
ம், சாப்பிடலாமே.
லலிதா, சூடா 3 கப் காஃபி எடுத்துட்டு வா. நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும், சரியா?
எங்க அக்கா பேர் கூட லலிதா தான்.
அப்படியா?
ம், அப்புறம் உங்க வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு?
நல்லா இருக்காரு நீ. அவர் தான் நீங்க கொண்டு வந்து விட்டு போனாரு.
பெரிய குடும்பத்துல பிறந்துட்டு எப்பவுமே கலகலப்பா இருக்கிற வீட்டுல வளர்ந்த உனக்கு இங்க தனியா இருக்க என்னமோ மாதிரி இருக்குல்ல? கவலைப்படாத, சீக்கிரம் உனக்கு குழந்தை பிறந்துரும். அப்புறம் இந்த வீடே கலகலன்னு ஆயிடும்.
எனக்கு மட்டும்தானா? உங்களுக்கும் தானே?
அக்கா, நீங்க ரெண்டு பேரும் சம்மந்தியாயி என்ன ஒதுக்கிடாதீங்க.
இங்கே பாரு,
எடுத்துக்கங்க. ம்.
என்ன லலிதா அப்படி பாக்குற? இவங்க தான் எங்க அண்ணி. நீ குடுக்கற காஃபிய குடிச்சிட்டு அண்ணி அப்படியே ஆடி போயிடணும். என்ன அண்ணி, நான் சொல்றது கரெக்ட் தானே?
இப்பவே ஆடித்தான் போயிட்டேன்.
புதுசா இப்பதான் நீ வேலைக்கு சேர்ந்திருக்கா. வெளியில வேற எங்கேயும் வேலை செஞ்சதில்ல போலுக்கு. அதான் சில இடத்துல எப்படி எப்படி நடந்துக்கணும்னு அவளுக்கு தெரியவே மாட்டேங்குது. போக போக தெரிஞ்சுக்குவா.
வித்யா, அவங்களும் நம்மள மாதிரி ஒரு பொண்ணு தானே, அவங்கள போய் மரியாதை இல்லாம அவ இவன்னு கூப்பிடுற, இதெல்லாம் உனக்கு சரின்னு படுதா?
வேலைக்காரிய வேற எப்படி கூப்பிடணும்னு சொல்றீங்க? இங்க வாங்க அப்படி போங்கன்னு நான் சொல்ல முடியும்? அப்படிதான் கூப்பிடணும்னு சொன்னா சொல்லுங்க, அப்படியே கூப்பிடுறேன். வேலைக்காரிக்கெல்லாம் அதிகமா இடம் கொடுத்தா அவ்வளவுதான், நம்ம தலைமையிலேயே ஏறி உட்காந்துருவாங்க. லலிதா கொஞ்சம் எப்படி வா. லலிதா,
லலிதாக்கா அவங்க கூப்பிடுறாங்க பாருங்க.
என்னது அக்காவா? என்ன நீ வேலைக்காரியெல்லாம் போய் அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? நம்ம குடும்பத்தோட கௌரவம் என்ன ஆறுது?
வித்யா, இதுல கௌரவம் என்ன இருக்கு? நானே அவங்கள என் கூட பிறந்த அக்காவா தான் நினைக்கிறேன்.
சரி, நீங்க எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கோங்க. லலிதா, இந்த காஃபி டம்ளர்லாம் கொண்டு போய் உள்ள வச்சிரு.
அண்ணி, நீங்க எனக்கு அன்னைக்கு கேசரி பண்ணி அனுப்பிச்சிருந்தீங்கல்ல, சூப்பர்வா இருந்தது. ஒரு வாய் எடுத்து வாயில போட்டோன்னே கேட்டேன், யாருமா பண்ணாங்க, அண்ணி தானே பண்ணாங்கன்னு.
இன்னும் என்னென்ன பிடிக்குன்னு சொல்லு, செஞ்சு அனுப்புகிறேன்.
என்னமோ தெரியல அண்ணி, பிரெக்னன்ட் ஆனோடனே வாய்க்கு ருசியா நல்லா சாப்பிடணும்னு தோணுது. கால் கூட பாருங்களேன் எப்படி வீங்கிட்டு இருக்கு, ரொம்ப வலிக்குது அண்ணி. லலிதா, லலிதா, கொஞ்சம் இப்படி வாயே.
என்னம்மா?
இப்படி பக்கத்துல வந்து உட்காந்து கொஞ்சம் காலை அமுக்கி விட, ரொம்ப வீங்கி இருக்கா, வலிக்குது. என்ன லலிதா, நான் இங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு ஏதோ ஒரு கவனத்துல இருக்க.
இல்ல, அடுப்புல தண்ணி வச்சிருக்கேன், அதை இறக்கி வச்சுட்டு வந்துடுறேன்.
எப்போதுமே இப்படிதான், எந்த வேலையுமே ஒழுங்காவே செய்ய மாட்டேங்கிறா நீ.
நான் அமுக்கி விட்றேன் கால் நீட்டு.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீங்க எழுந்துருங்க முதல்ல.
பரவாயில்ல,
அக்கா, இதெல்லாம் நீங்க செய்யற வேலையா? எழுந்துருங்க.
இருக்கட்டும்மா.
வேண்டாம் நீ.
இங்க பாரு, என் கூட பிறந்தவொன்னே செய்ய மாட்டேனா காட்டு.
வித்யா, என்ன வித்யா அதெல்லாம்?
அப்பா,
அகிலா யாரும் தெரிஞ்சுக்கிட்டுமா இதெல்லாம் பண்ற? அவ உன் அண்ணி, உங்க அம்மா கிட்ட இருக்கிற கெட்ட குணம் அப்படியே உங்ககிட்டே இருக்க. ஏம்மா அகிலா, அவ தான் காலமைக்கு விட சொன்ன, நீ உடனே பண்ணிடுறத?
இல்லை மாமா, கர்ப்பமாக இருக்கிறதுனால கால் வீங்கி இருக்கு, பாவம் வலிக்குதுன்னு சொல்லுச்சு. நான் தான் அமுக்கி விடுறேன்னு சொன்னேன், அது வேண்டாம் தான் சொல்லுச்சு.
என்னவோ போ, எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ஜானகி கடைக்கு ஃபோன் பண்ணி நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்திருக்கீங்க, கடையிலேருந்து வரும்போது உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வர சொன்னா, அதான் இங்க வந்தேன். கிளம்பலாமா?
ஆ,
மாமா ஒரு நிமிஷம். என்னக்கா வித்யா சொன்னதை நினைச்சு வருத்தப்படுறீங்களா? அவ எப்பவுமே அப்படித்தான். அப்பா அவளை பத்தி உங்ககிட்ட சொல்லியிருப்பாரே, அதெல்லாம் நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. அவ சார்புல நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயோ, நீங்க ஏன் இவ்வளவு பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? நான் எதையுமே தப்பா நினைக்கல. நீங்க வீணா மனசு போட்டு குழப்பிக்காதீங்க.
உஷா கிளம்புமா, சீக்கிரமா போனா.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ம்.
உஷா, இதை அங்க வச்சிரேன். ஹலோ,
அண்ணி, நான் பிரபா பேசுறேன்.
எப்படி இருக்கு பிரபா?
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்கேன். கொஞ்சம் இரு, அம்மா கூப்பிடுறேன். அத்தை, அத்தை.
என்னம்மா?
பிரபா.
ஹலோ பிரபா, நான் வித்யா பேசுறேன். எப்படி இருக்க?
ஹாய், நல்லா இருக்கேன் வித்யா. நீ எப்படி இருக்க? ஆகாஷ் எப்படி இருக்காரு? ஃபேக்டரியில ஒழுங்கா போகுது இல்லையா?
எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு பிரபா. அவர் கும்மிடி பூண்டியில தான் இருக்காரு. நான் நேத்து தான் மாமனார் வீட்ல இருந்து இங்க வந்தேன். ஒரு நிமிஷம் இரு, அம்மா கிட்ட பேச.
ஹலோ பிரபா, எப்படி இருக்கே? நல்லா இருக்கியா? எப்பவும் உன் ஞாபகமாக தாண்டா இருக்கேன். வேலை வேலைக்கு சாப்பிட்றியா? ஆமா, அந்த ஊர் சாப்பாடு உனக்கு ஒத்து போகுதா? நீ நல்லா படிச்சு நல்லா வரணுங்கிறது தான் அம்மாவோட ஆசை. சரி, லேட் நைட்டு ரூமுக்கு திரும்பாத என்ன?
மா, நான் எங்கேயும் போறது கிடையாதுமா. காலேஜ் விட்டா ரூம் தான் இருக்கேன். சண்டேஸ்ல மட்டும்தான் வெளில போவேன். அம்மா, அப்பா எப்படி இருக்காரு?
அவருக்கு என்ன, நல்லா இருக்காரு.
அப்புறமா வீட்டுல வேற என்ன விசேஷம்?
நிறைய விசேஷங்கள் இருக்கு. வித்யாவும் அகிலாவும் கன்சீவ் ஆயிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நம்ம வீடு பூரா ஒரே மழலை பட்டாளமா இருக்க போகுது.
ரியலி? மா, அண்ணி கொடுமா ஃபர்ஸ்ட்.
இரு அகிலா, உங்ககிட்ட பேசணுமா? இந்தா.
என்ன பிரபா?
அண்ணி பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் போனை நீங்க தானே எடுத்தீங்க, என்கிட்ட ஒண்ணுமே சொல்ல. எனிஹோ, வாழ்த்துக்கள் அண்ணி. கௌரிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லுங்க. எப்படியும் நான் இந்தியா வரும்போது உங்களை குழந்தையோட தான் பார்ப்பேன்னு நினைக்கிறேன். அண்ணி, நம்ம ஊர்ல எல்லாம் பிரெக்னெண்டா இருந்தா அந்த பத்திய சாப்பாடு இயற்கை உணவு தானே சாப்பிடுவாங்க. இங்க அப்படி கிடையாது அண்ணி, நிறைய விட்டமின் டேப்லெட் சாப்பிடுறாங்க. நான் எல்லாத்தையும் உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க ஒழுங்கா சாப்பிடுங்க எல்லாத்தையும். ஓகே அண்ணி, இன்னொரு விஷயம் தெரியுமா? போன வாரம் நான் டயானாவோட கல்லறைக்கு போயிருந்தேன். அங்க பல்வேறு நாட்டு மக்கள் ஒன்னா இருந்து பிரார்த்தனை பண்ணாங்க. பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அண்ணி. நாங்க டயானாவுடைய மெழுகு பொம்மை ஒன்று வாங்கினேன். அப்புறம் நிறைய டாய்ஸ் வாங்கினேன், யாராவது குழந்தைங்க வந்தா கொடுக்கலான்ட்டு. பாத்தீங்களா இப்ப எப்படி யூஸ் ஆக போகுதுன்னு. நான் இந்தியா வரும்போது எல்லா டாய்ஸையும் கொண்டு வரேன் அண்ணி. அண்ணி, கஷ்டமான வேலை எதுவும் செய்யாதீங்க. வேளா வேலைக்கு ஒழுங்கா சாப்பிடுங்க, உடம்ப பாத்துங்க.
நான் உடம்பு பாத்துக்கிறது இருக்கட்டும், நீ நேரத்துக்கு சாப்பிடுன்னு. ஒரு நிமிஷம் இரு, உஷா பேசணுமா?
பிரபா, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன். சரி, ஓகே.
உஷா உஷா கொடு உஷா. Hello hello Prabha,
என்னாச்சு?
லைன் கட் ஆயிடுச்சு.
இதுக்கு தான் ஃபோன்ல வளவளான்னு பேசக்கூடாதுங்கிறது. வித்யா கிட்ட கொடுத்திருந்தா இன்னும் 2 வார்த்தை கூட பேசியிருப்பா இல்ல?
அடுத்த தடவை வரும்போது கொடுக்குறேன், இஷ்டத்துக்கு பேசுங்க.
ஆ சரி.
என்ன லலிதா, ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்க? இங்க உன்னை யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
இல்ல, ஏதோ நடந்திருக்கு. நீ வேலைக்கு போற இடத்துல ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனைன்னு ஒண்ணும் இல்லை. ஆனா நாளையிலே நான் வேலைக்கு போல.
ஏன் லலிதா?
நான் வேலை செய்யறேன்ல, அந்த ஹவுஸ் ஓனர் குமாரசாமி அகிலாவோட மாமனாருக்கு சம்மந்திங்க.
அப்படியா?
ம். இன்னைக்கு அகிலா அங்க வந்திருந்தா. அப்பதான் எனக்கு விஷயமே புரிஞ்சுது. அவ எனக்கு வேலைக்காரிய பார்த்தோன்னு எனக்கு எவ்வளவு அவமானமா போயிடுச்சு தெரியுமா?
நீ ஏன் லலிதா அதை அவமானமா நினைக்கிற? நீ ஒன்றும் தப்பான வழியில சம்பாதிக்கலையே, உழைக்கிற, சம்பளம் வாங்குற, இதுல என்ன அவமானம் இருக்கு?
ஐயோ, நான் அதை அவமானம்னு சொல்லலைங்க. ஆனா இன்னைக்கு அகிலா பெரிய இடத்துல வாழ்க்கப்பட்டு போயிருக்கா. நான் அவளோட சம்மந்தி வீட்டுல போய் வேலைக்காரியா இருக்கிறது அவளுக்கு கேவலம் இல்லையா? பாவம் அகிலா, என் அக்கான்னு கூட சொல்ல முடியாம எதுவுமே பேச முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. சரி, என்னால அகிலா அவமானப்பட வேணாம் தான் நான் வேலையை விட்டுடலான்னு முடிவு பண்ணிட்டேங்க.
இங்க பாரு லலிதா, உன்னை யாரும் வேலைக்கு போகணும்னு சொல்லல, போக வேண்டான்னு சொல்லல. உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதுபடியே செய்.
அகிலா, இப்பெல்லாம் நீ தான் முதல்ல சாப்பிடணும். பயத்துல குழந்தைய சுமந்துக்கிட்டு நீ போய் எங்களை உட்காந்து வச்சு முதல்ல சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்க.
எனக்கு பசிக்கல மாமா.
அகிலா உஷாவோட அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து இப்படித்தான் இருக்கா. அங்க என்ன நடந்ததுன்னு தெரியல. ஒருவேளை சம்மந்தி ஏதாவது சொல்லியிருப்பாரோ?
சச்சா, சம்மந்தி ரொம்ப நல்லவராச்சம்மா, அவர் அப்படிலாம் ஒன்றும் பேசியிருக்க மாட்டாரு. ஏம்மா அகிலா, ஜானகி ஏதோ சொல்றதெல்லாம் உண்மையா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
உஷா, அகிலா முன்ன மாதிரி சாதாரண பொண்ணு இல்லைம்மா. தன் பயத்தில் ஒரு குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கா. அவளுக்காக இல்லாட்டி கூட அந்த வளர்கிற குழந்தைக்காக நல்லா சாப்பிடணும். நீ தான் அகிலாவை அக்காவாக நினச்சி நல்லா கவனிச்சுக்கணும்.
சரி மாமா,
போதுமா?
போதும், நீங்க உட்காருங்க. உட்காருங்கக்கா, உட்காருங்க, ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க.
எனக்கு பசிக்கலம்மா.
மாமா உங்களை என்ன அக்காவா நினைக்க சொன்னாங்க. ஆனா நான் உங்களை எப்பவுமே என் கூட பிறந்த அக்காவா தான் நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு என் கையால் தான் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க போறேன். சாப்பிடுங்க.
இங்க பாரு, நான் அப்புறம் சாப்பிட்றேன்.
ஏன்க்கா ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.